உயிர்களும் இன்புற்று வாழ்க. கண்டதெல்லாம் அநித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையில் உண்மை அறிந்திலரே, விண்டதனால் என் பயன் இனி? நீர் சமரச சன்மார்க்க மெய்ந்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்புறலாமே என்பார் வள்ளல் பெருமான். சித்தர்களும் ஞானிகளும் என்றும் நித்தியமாக உள்ள ஒரு வஸ்துவை அது பொருள் மெய்ப்பொருள் என பரிபாஷையாக எடுத்துரைப்பர். நான்கு வேதங்களும் தத்துவமசி, நீயே அதுவாகி பேருண்மை என்பதையே வலியுறுத்தும். இறைவன் ஒருவனே இப்பிரபஞ்சம் அனைத்திலும் நிலையாயிருப்பவன். அவனே அனைத்து உயிரிலும் ஆதியாகவும் அனாதியாகவும் அந்தமாயும் இருக்கிறான். தில்லையில் திருவாசகத்தை அரங்கேற்றிய மாணிக்க வாசகரிடம் தில்லைவாழ் அந்தணர்கள் இதன் பொருள் யாது என விளம்பினர். மாணிக்க வாசக பெருமான் அதன் பொருள் அதுவே என கூறி பொன்னம்பலத்தில் இறைவனோடு இரண்டற கலந்து மறைந்தார். இதனை குறிப்பிட்டுதான் வள்ளலார் வான் கலந்த மாணிக்க வாசகா என பாடினார். இவ்வுலகில் தோன்றிய அனைத்து அருளாளர்களும் இறைவனே மெய்ப்பொருள் என்பதையும் அது நம் உடலில் இடம் கொண்டிருப்பதையும் தானும் உணர்ந்து பிறர்க்கும் உணர்த்தி மறைந்தனர். இதனை அறியவே ஆயிரக்கணக்கான பாடல்களை சித்தர்களும் ஞானிகளும் பாடி பரவி இவ்வழியாகவே இறைவனை சேர்ந்து நம்மையும் பேரின்பம் பெற அழைக்கின்றனர். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்பார் திருமூல சித்தர். பட்டினத்தார் உடலுக்குள் நீ நின்று உலாவியதை காணாமல் கடல் மலைதோறும் திரிந்து கால் அழுத்தேன் பூரணமே என பாடுகின்றனர். உடம்பை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன் என்கிறார் திருமூல சித்தர். இந்த ஒரு பொருள் அறிந்து கொண்டால்தான் ஞான ரகசியங்கள் யாவும் புலப்படும். தெய்வ சக்தியின் இருப்பிடம் தெரியும். அதன் தன்மைகள் புரியும். அதுவன்றி ஞானம் பெற முடியாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்பார் வள்ளுவ பெருந்தகை. திருச்சிற்றம்பலம்.